உலக இதய தினத்தை முன்னிட்டு நெல்லை சந்திப்பு ஷிபா மருத்துவமனை சார்பில் மருத்துவர்களுக்கான ஒருநாள் கருத்தரங்கம் நடைபெற்றது. வண்ணார்பேட்டை ஆப்பிள் ட்ரீ ஓட்டலில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கிற்கு இதய மருத்துவர்கள் டாக்டர் கிரீஸ் தீபக், கணேசன், செல்வகுமரன் ஆகியோர் இதய மருத்துவம் குறித்து விளக்கப்படம் மூலம் உரையாற்றினர். இதில் ஷிபா மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் முகமது ஷபி மற்றும் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த 120 மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஷிபா மருத்துவமனை தீவிர சிகிச்சை பிரிவின் மூத்த இருதய சிகிச்சை மருத்துவர் கிறிஸ் தீபக் இதய எக்கோ கார்டியோகிராம் செயல்முறை பயிற்சி அளித்தார். இதில் 25 மருத்துவர்கள் பங்கு பெற்று பயன்பெற்றனர். முன்னதாக மருத்துவமனை நிர்வாக இயக்குனர், மருத்துவர்கள் ஆகியோர் வரவேற்றார். ஏற்பாடுகளை ஷிபா மருத்துவமனை மார்க்கெட்டிங் பிரிவினர் செய்திருந்தனர்.
It is called as the QRVP. This is a obvious sign or danger sign. Patient has to be intervened or we have to act very fast, or else we may lose the patient. Patient will present with cardiac issue. Based upon the QRS duration more than 120 or less than 120. Less than 120, it is called as the narrow QRS tachycardia. RT, AVRT, atrial tachycardia, sinus nodal reentrant tachycardia, posterior junctional reciprocal.
உலக இருதய தினத்தை பயன்படுத்திக் கொள்கிறோம். ஸோ இன்று செப்டம்பர் 29 ஷிஃபா ஹாஸ்பிட்டல் சார்பில் மருத்துவர்களுக்கு ஒரு கருத்தரங்கு நடந்துகிட்டு இருக்குது. அதாவது சிஎம்இ நடத்திக்கிட்டு இருக்கோம் ஹோட்டல் ஆப்பிள் ட்ரீல. இதில் கிட்டத்தட்ட ஒரு 100 டாக்டர்ஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்கள்லேருந்து ஒரு 100 ஜென்ரல் ஃபிசிஷியன்ஸ் வந்திருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களுக்குள்ள ஒரு கார்டியாலஜி அப்டேட், அதாவது கார்டியாலஜி சார்ந்த டாபிக்ஸ் எல்லாமே இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு உண்டாக்குறதுக்கு மேரத்தான் அக்டோபர் 2, அதாவது புதன்கிழமை நம்ம அண்ணா ஸ்டேடியத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதனால என்னென்னா மக்களுக்கு இருதயம் சார்ந்த நோய்கள் பற்றிய ஒரு அவேர்னஸ் எல்லாருக்கும் கிரியேட் பண்ணி அதை தடுக்கிறதுக்குள்ள முறைகள், அதாவது எக்ஸசைஸோட இம்பார்ட்டன்ஸ், உணவு பழக்கத்தோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறது தான் இந்த உலக தினத்தோட ஒரு எங்களோட மருத்துவர்களோட வேண்டுகோள். Thank you doctor Girish.